ஹலோ மக்களே, நீங்க கேட்ட மாதிரியே ஸ்டோரியோட டைமிங் இன்க்ரீஸ் பண்ணி வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இனி ஹீரோ ஹீரோயின் சீன்ஸ் எல்லாம் ஃபுல்லா வரும். நீங்களும் கதையை ஃபுல்லா கேட்டு சப்போர்ட் பண்ணுங்க டியர்ஸ். நம்ம சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் ஸ்டோரி போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். கண்ணன் வெளியேறியதும் ஆரியன் தன் அம்மா பார்ப்பதற்கு முன் தன் லேப்டாப்பில் இருந்த ஃபைலை க்ளோஸ் செய்துவிட்டு உடனே ஷட் டவுன் செய்தான். சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்? ஒரு கால் பண்ணியிருந்தா நானே உங்க ரூமுக்கு வந்திருப்பேன்ல மாம் என்றான் ஆரியன். ஏன் என்னோட பையன் ரூமுக்கு நான் வரக்கூடாதா என கேட்டவர் அப்படியே சுற்றி பார்க்க அறை இருந்த கோலத்தை பார்த்து அதிர்ந்தவர், என்ன ஆரியன், எதுக்கு ரூம் இவ்வளவு மெஸ்ஸியா இருக்கு? ஃப்ளவர் வாஷ் எல்லாம் எதுக்கு கீழே விழுந்து உடஞ்சிருக்கு? உன் ரூமை ராமையா ஒழுங்கா மெயின்டெனன்ஸ் பண்றது இல்லையா என அவர் வீட்டு பணியாள் மீது கோபம் கொண்டார் இந்திரா. ஆனால் அவருக்கு ஒரு சதவீதம் கூட இதற்கு ஆரியன்தான் காரணமாக இருப்பான் என்று தோன்றவில்லை. அம்மாவின் கோபம் தேவையில்லாது ராமையா மேல் திரும்பியதை விரும்பாத ஆரியன், மாம் ரிலாக்ஸ், ராமையாக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நானும் கண்ணனும் ஓடும்போது தெரியாம கைப்பட்டு கீழே விழுந்துருச்சுமா என ஒரு பொய்யை கூறினான் அவன். நீங்க ரெண்டு பேரும் என்ன குழந்தைங்களா ஓடி பிடிச்சு விளையாட? அதுவும் அந்த கிளாஸ் பீசஸ கிளியர் கூட பண்ணாம இருக்கீங்க. உன் கால்ல பட்டா என்ன ஆகுறதுப்பா? நீங்க வா, உன் ரூமை ராமையா கிளீன் பண்ண பிறகு நீ யூஸ் பண்ணு என சொல்லியவாறே தன் மகன் கையை பிடித்து வெளியே அழைத்துச் சென்றார் இந்திரா. தன் அன்னையின் அன்பில் சிரித்தவன் சமத்து பிள்ளையாய் மாறி அவர் இழுத்த இழுப்பிற்கு சென்று வெளியே போடப்பட்டிருந்த சோபாவில் அம்மாவுக்கு எதிரில் அமர்ந்தான் ஆரியன் வாசுதேவன். இப்ப சொல்லுங்கம்மா, எப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்? டேட் பிக்ஸ் பண்ணிட்டீங்களா என தன் அம்மா தன்னிடம் பேச வந்ததை சரியாக கணித்து கூறினான் ஆரியன். அதில் ஆச்சரியமான இந்திராவோ, எப்படி கண்ணா நான் இத பத்தி தான் பேச வந்திருக்கேன்னு தெரிஞ்சு கரெக்டா கேக்குற? அம்மாவே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் என்கிட்ட இதை சொன்னாங்க என கேட்க, மாம் பாட்டி இப்பதான் உங்களுக்கு விஷயத்த சொல்றாங்க. ஆனா ஆல்ரெடி கோவிலுக்கு போகணும்னு த்ரீ வீக்ஸ் பிஃபோரே தாத்தாவும் பாட்டியும் டிஸ்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க என கூடுதல் தகவலையும் கூறினான் ஆரியன். பாரா, நீங்க இல்லைனா கூட எல்லா டீட்டெயில்ஸும் உனக்கு அப்டேட் ஆயிடுச்சு போலயே. எல்லாம் அந்த கண்ணன் வேலைதானா? வேற என்னெல்லாம் சொன்னா அந்த டிடெக்டிவ் ராஸ்கல் என செல்லமாக கண்ணனை திட்டியபடி கேட்டார் இந்திரா. அவரின் கேள்விக்கு பதில் அளிக்காது வசீகர புன்னகையை சிந்தியவன், மாம் டேட் எப்பன்னு சொல்லுங்க, நான் அதுக்கேத்தபடி என் ஒர்க் அண்ட் மீட்டிங் டைம்ஸை சேஞ்ச் பண்ணணும் என நேராக விஷயத்திற்கு தாவினான் ஆரியன். நெக்ஸ்ட் வீக் ஆரியன், உனக்கு ஓகே தானே? ஒன் மினிட் மா என சொல்லியவன் தன் போனில் அடுத்த வாரத்திற்கான முக்கிய மீட்டிங் எதுவும் இருக்கின்றதா என பார்த்துவிட்டு பின் தன் அம்மாவிடம், yeah mom, I'm okay for the day என சம்மதம் தெரிவித்தான் ஆரியன்.
Then okay, நான் பாட்டி கிட்ட சொல்லிடுறேன், அப்படியே மத்தவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் என இந்திரா சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே அங்கே வந்தார் ராமையா. மேடம், ரூம் எல்லாம் ஒழுங்கா கிளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிட்டேன், இப்ப சார் யூஸ் பண்ணலாம் என பணிவாக கூறினார் ராமையா. ஓகே ராமையா, நீங்க போங்க என அவருக்கு விடை கொடுத்த இந்திரா, சரி கண்ணா, நீ போய் ஸ்லீப் பண்ணு, ஜெட்லாக்கா இருக்கும், தூங்குனாதான் சரியாகும், நீ போ என சொல்ல ஆரியனும் தன் அறைக்கு சென்று கதவை அடைத்தான். பிறகு வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கும் அடுத்த வாரம் கோவில் செல்வதை பற்றி தெரிவித்துவிட்டு தன் அறைக்கு சென்றார் இந்திரா. ஆனால் இந்திரா மற்றும் மீனாட்சி சுந்தரேசனை தவிர மற்ற யாருக்கும் ஜனனியை பார்க்க செல்வது பற்றி தெரியாது. ஒருவேளை ஆரியனுக்கு பிடித்தால் வீட்டில் தெரிவித்துக் கொள்ளலாம் என்ற முடிவில் இருந்தனர். இது மட்டும் வசந்தாவிற்கு தெரிந்தால் காரியத்தையே கெடுத்து விடுவார். இவருக்கு தெரிந்தாலே போதும், அது மொத்த வீட்டுக்கும் தெரிந்தது போல ஆகிவிடும். அதனாலே ரகசியம் போல இதை பாதுகாத்தனர் இந்திரா மற்றும் மீனாட்சி இருவரும். அர்ஜுன் எப்போதும் போல இரவு நேர குளியலை முடித்துவிட்டு தூங்குவதற்கு தயாரானான். உன்னை நிம்மதியா தூங்க விடுவேனா என்ற ரீதியில் அப்போது அறைக்கு உள்ளே வந்த பூஜாவோ பொரிய ஆரம்பித்தாள். இந்த வீட்டுக்கு மூத்த பையன் நீங்க, ஆனா அடுத்த வாரம் கோவில் போறத தகவலா மட்டும்தான் நமக்கு சொல்றாங்க உங்க அம்மா. அப்போ இந்த வீட்டுல நமக்கு எங்க மரியாதை இருக்கு என கோபமாக கத்தினாள் பூஜா. இதுல என்ன மரியாதை தேடுற நீ? கோவிலுக்கு போறத தகவலா சொல்லாம உனக்கு தட்டு தாம்பூல வச்சு அழைக்கணுமா பூஜா? சில்லியா பிஹேவ் பண்ணாம வா வந்து ஸ்லீப் பண்ணு என அழைத்தான் அர்ஜுன். வாட், இதுல என்ன இருக்குன்னு சாதாரணமா கேக்குறீங்க அர்ஜுன்? உங்க தம்பியை கேட்டு முடிவெடுக்கிற அத்தை அதே போல உங்ககிட்டயும் வந்து கேட்கணும்ல, ஆனா அவங்க அதை பண்ணல. அப்போ நமக்கு இங்க மரியாதை இல்லைன்னு தானே அர்த்தம் என இந்திரா ஆரியன் அறைக்கு சென்று வந்ததை கண்கொத்தி பாம்பாக கண்டவள் விஷயத்தை இப்போது அறிந்ததும் கொதிக்க ஆரம்பித்து விட்டாள். ஹோ காட், எல்லாத்துக்கும் குத்தம் கண்டுபிடிக்கிறத ஸ்டாப் பண்ணுமா. கோவில் போறதே அவனுக்கு தடங்கலா போற கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு தான். இதுல சம்பந்தப்பட்ட ஆரியனோட ஃப்ரீ டைமை கேட்காம என்ன கேட்டு என்ன யூஸ் இருக்கு, நீயே சொல்லு என பொறுமையாகவே விளக்கம் அளித்தான் அர்ஜுன். ஹஸ்பண்ட் மெட்டீரியலாக இருக்கும் அர்ஜுனின் மனதையும் அன்பையும் பற்றி கவனம் கொள்ளாமல் சொத்திலும் அதிகாரத்திலும் குறியாக இருக்கும் பூஜாவுக்கு கணவனின் விளக்கமெல்லாம் அவள் காதிலே வாங்கவில்லை. தன் கேள்வி அம்பலம் ஏறாமல் போனதில் அடுத்த கேள்விக்கு தாவி விட்டாள் சதிகாரி அவள். சரி, அதை விட்டுறேன். இந்த வீட்டுக்கு மூத்த வாரிசு நீங்க தானே? சோ தாத்தா எப்போ மொத்த டெக்ஸ்டைல் கம்பெனியையும் நிர்வாகம் பண்ற சிஇஓ பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைப்பாரு என கேட்டாள் பூஜா.
Hey Pooja, it's not a easy post. So already decide பண்ண மாதிரி யாரோட ட்ரெஸ் டிசைன்ஸ் மக்களை கவர்ந்து அதிக ஓட்டிங்ஸ் அண்ட் ஃபேஷன் ஃபெஸ்ட்ல அவார்ட் வின் பண்ணுதோ அவங்க தான் சிஇஓ ஆக முடியும்னு தாத்தா சொல்லிட்டாருல்ல. அதுக்கு இன்னும் ஒன் மந்த் டைம் இருக்கு. என்ன மறந்துட்டியா நீ என கேட்டான் அர்ஜுன். ஹோ காட், இதெல்லாம் டிராமா. உங்க தம்பிக்கு தூக்கி கொடுக்கத்தான் இந்த போட்டியே வச்சிருக்காங்க என அதற்கும் குத்தம் கண்டுபிடித்தாள் பூஜா. அதெல்லாம் இல்ல, ஏன் என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? நானும் அதுக்கு ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன் Pooja. So don't lose your hope. I trust you Arjun, but என இழுத்தவளுக்கு உண்மையில் நம்பிக்கை இல்லைதான். எங்கே அதை கோபத்தில் உளறி விடுவோமோ என்று சுதாரித்துக் கொண்டவள் நயமாக பேச்சை கத்தரித்தாள். காரணம், அவள் அதிகாரத்தை கைப்பற்ற கணவனின் துணை வேண்டுமே, அதற்காகத்தான். ஓகே அர்ஜு, விடுங்க, நீங்க போய் ஸ்லீப் பண்ணுங்க, நான் என் ஃபேஸுக்கு மாஸ்க் போட்டு வரேன் என சொல்லிவிட்டு வெளியே சென்றாள் பூஜா. அர்ஜுனும் உறங்கிவிட தோட்டத்திற்கு வந்த பூஜாவோ அவனின் விசுவாசி ஒருவனுக்கு அழைப்பு விடுத்து சில கட்டளைகளை இட்டாள். ஃபேஷன் ஃபெஸ்ட் போட்டிக்கு ஆரியன் தயார் செய்யும் ஆடைகளை திருடி அழிக்க வேண்டும் என்பதே அவள் இட்ட கட்டளை. ஏனென்றால் அர்ஜுன் ஒருவேளை தோற்றுப்போகும் நிலை வந்தால் ஆரியனின் கவனமின்மையை சுட்டிக்காட்டி தங்கள் ஆடையை தேர்வாக வைக்கலாம் என்பதே அவள் எண்ணம். அர்ஜுனும் திறமையானவன்தான். ஆனால் ஆரியனோடு ஒப்பிடுகையில் சற்று குறைவாகவே தோன்றும். அதனாலே இந்த சதி திட்டம். பூஜா இட்ட கட்டளைக்கு எஸ் மேடம் என சொல்லி அழைப்பை துண்டித்தவன் அந்த நாளுக்காக காத்திருக்க ஆரம்பித்தான். பேசிவிட்டு உள்ளே வந்த பூஜா முகத்திற்கு கோல்டன் ஃபேஷியலை செய்துவிட்டு தங்கள் அறைக்கு உறங்க சென்றாள். மொத்த நிர்வாகத்தையும் ஆரியன் மற்றும் அர்ஜுன் இணைந்து நிர்வகித்தாலும் அதன் தலைமை பொறுப்பு சுந்தரேசனிடமே இன்னும் உள்ளது. அதை வாரிசின் அடிப்படையில் கொடுத்து பாகுபாடு பார்க்க விரும்பாதவர் திறமையை வைத்து சிஇஓ பதவியை வழங்கவே இந்த போட்டியை பயன்படுத்தி கொண்டார். இதற்காக அண்ணன் தம்பி இருவருமே நேரம் காலம் பார்க்காமல் நியாயமாக உழைத்து வருகின்றனர். அர்ஜுனை பொறுத்தவரையில் ஆரியன் வெற்றி பெற்றாலும் சந்தோஷமே. எதுவாக இருந்தாலும் உழைத்து பெற வேண்டும் என்பது அவன் எண்ணம். ஆனால் அவனுக்கு நேர் எதிராக அவனின் மனைவி ஆரியனுக்கு சதி வலையை விரித்து அவனை கீழே தள்ள காத்திருக்கிறாள் என்பதை அவன் அறியான். பூஜாவின் சதிவலையில் ஆரியன் சிக்குவானா? அப்படியே சிக்கினாலும் மீண்டும் சுயம்புவாய் எழுந்து வரும் சிங்கம் அவன் என அறியாது போனால் சதிகாரி அவள். ஆரியனின் வாழ்வையே மாற்றப்போகும் போட்டியும் அதுதான் என தெரியாமல் தீவிரமாக அதற்காக உழைக்கின்றான் ஆரியன். என்ன மாற்றம் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். சிட்டிகை போடும் நேர வேகத்தில் நாட்கள் நகர்ந்து சென்று ஆரியனின் குடும்பம் குலதெய்வம் கோவில் செல்லும் நாளும் வந்தது.
முதலில் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று தரிசித்துவிட்டு பின்னர் திருச்சியை சென்றடைந்து அங்கே ஒரு ஹோட்டலில் தங்கி மறுநாள் விஜயன் வீட்டிற்கு செல்வதென முடிவு செய்து இதோ இப்போது மூன்று கார்களில் இந்திராவின் குடும்பம் கோவிலை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். மீனாட்சி சுந்தரேசனும் அவர்களின் மகள், மகன் மற்றும் மருமகள் என மூவரும் ஒரே காரில் பயணம் செய்தனர். அகத்தியன் வசந்தாவின் மகளான ஜமுனா அர்ஜுன் பூஜாவோடு சேர்ந்து கொண்டு அவர்கள் காரில் வர, ஆரியனும் கண்ணனும் தனித்து மற்றொரு காரில் பயணம் செய்தனர். ஆரியனுக்கு திருச்சியிலும் ஃபேஷன் ஸ்டூடியோ என்ற பெயரில் ஆடை வடிவமைப்பு நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. அங்கே பல திறமையான ஆடை வடிவமைப்பாளர்கள் வேலையில் உள்ளனர். அவர்களது வேலையே டிசைன் செய்வது மட்டுமே. அதுவும் தற்காலத்திற்கு ஏற்ற வகையிலும் ட்ரெண்டுக்கு ஏற்ற வகையிலும் பழமை மாறாமலும் வடிவமைப்பது என ஒவ்வொரு வகைக்கும் தனித்தனி டிபார்ட்மெண்டாக பிரிந்து ஒரு நிறுவனமாக செயல்படுகின்றனர். அவன் திருச்சிக்கு வர ஒப்புக்கொண்டதன் முக்கிய காரணமும் இதுதான். தேவையில்லாத விஷயத்திற்கு நேரத்தை வீணடிப்பது ஆரியனுக்கு பிடிக்காத செயல். அம்மாவின் விருப்பத்திற்காக கேஷுவல் மீட்டிங் என்ற பெயரில் கூட வேறொரு பெண்ணை தன் துணையால் என்ற முறையில் சந்திக்க விருப்பமில்லை. இதயம் முழுவதும் அவள் வசம் ஒப்படைத்தாயிற்று. கோபமோ காதலோ இரண்டும் அவளுக்கு மட்டுமே உரித்தானது. ஆனால் இழைக்கப்பட்ட துரோகத்தினால் ஏற்பட்ட வலிக்கு வழி காணாமல் அவளை ஒரு வழி செய்யாமலும் விடமாட்டான் என்பது சர்வ நிச்சயம். வைதேகி விஜயனின் மகளான ஜனனியை பற்றி முழுமையாக அறிந்த பின்னரே இந்த சந்திப்பிற்கு சம்மதம் தெரிவித்தான். இதோ ஆரியனின் குடும்பம் அவர்களின் குல தெய்வமான காமாட்சியம்மன் கோவிலை வந்தடைந்தனர். வண்டியில் இருந்த பூஜைக்கான தாம்பூல தட்டுகள் ஒவ்வொன்றையும் எடுத்துக்கொண்டு இந்திராவை தொடர்ந்து அனைவரும் கோவில் உள்ளே சென்றனர். பூஜாவும் ஜமுனாவும் அம்மனுக்கான பட்டு சேலை மற்றும் மல்லிகை ரோஜா மாலைகளை எடுத்துக்கொண்டு சன்னதிக்கு வந்தனர். கருவறைக்குள் மூக்குத்தி ஒளி மின்ன பிறை சூடிய கிரீட அலங்காரத்தோடு கண்களில் கருணை பொங்க காட்சி தந்தாள் அன்னை காமாட்சி அம்மன். அவளின் நீள் விழிகள் தங்கள் வம்சத்தை கண்டதும் ஒளிர்ந்ததோ, தம் மக்களின் மனக்கவலையை நீக்கி வசந்தத்தையே அருள் பாலிப்பேன் என்று புன்னகை விரிய காட்சி தந்தாள் காமாட்சி அம்மன். உள்ளே வந்த இந்திராவை கண்டதும் ஓடி வந்து நலம் விசாரித்தார் பூசாரி. இது பணபலத்தால் வந்த விசாரிப்பல்ல, கோவிலுக்கும் அவ்வூர் மக்களுக்கும் இந்திராவின் கணவன் குடும்பம் செய்த நற்கொடைகளால் வந்த மரியாதை. வாங்கம்மா வாங்கய்யா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா என அன்போடு விசாரித்தார்.
எல்லாரும் நல்லா இருக்கோம் என புன்னகையோடு இந்திரா பதிலளிக்க, பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் தயார் பண்ணிட்டீங்களா ஐயா என மீனாட்சி விசாரிக்க, எல்லாம் தயாரா இருக்குமா, நீங்க எல்லாரும் போய் பொங்கல் வச்சு எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா நெய்வேத்தியம் வச்சு பூஜை ஆரம்பிச்சிடலாம் என பூசாரி பதில் சொல்ல, இந்திராவோ, பூஜா அந்த புடவை மத்த பூஜை பொருட்களை இவர்கிட்ட கொடுத்துட்டு வாமா என பணித்து விட்டு மற்றவர்களை அழைத்து கொண்டு பொங்கல் வைக்கும் இடத்திற்கு சென்றார். ஆரியனின் திருமணம் நல்ல வரனோடு கூடி வர வேண்டும் என்பதற்காகவே இந்த பொங்கல் என்பதால் அவனையே அழைத்து பானையில் பால் பொங்கி வரும்போது அரிசியை போட வைத்தார் மீனாட்சி. அவனைத் தொடர்ந்து மற்றவர்களும் நல்ல எண்ணத்தோடு போட, வசந்தாவோ ஆரியன் தன் மகளையே மணக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடும், பூஜாவோ அவனுக்கு திருமணமே ஆகக்கூடாது என்ற வஞ்சத்தோடும் அரிசியை உலையில் இட்டாள். பிறையணிந்த அம்பாளோ ஆரியனின் இதயம் பொங்கல் பானையில் கொதிக்கும் உலை போல் தவித்து தத்தளிப்பதைக் கண்டு அவன் அரசியை அவனோடு சேர்க்க ஆசிர்வாதம் செய்தாள். ஆசையை கைப்பற்றி கொள்வானா இல்லை கை தவற விடுவானா என்பதை காலம்தான் முடிவு செய்யும். பிறகு பொங்கலை இலைக்கு மாற்றி அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைக்க எடுத்து வந்தனர். அதற்குள் பூசாரி அவர்கள் எடுத்து வந்த புடவையை அம்பாளுக்கு சாற்றி அலங்காரத்தை முடித்திருந்தார். தங்கச் சரிகையும் பச்சை புடவையும் மாலை அலங்காரமும் தீப ஒளியில் மின்னும் மூக்குத்தியும் என அம்மனை காண காண பக்தி பரவசம் பொங்கியது பக்தர்களின் மனதில். தீப ஆரத்தி முடிந்ததும் அம்மனுக்கு சாற்றிய மாலையில் ஒன்றை எடுத்து வந்து ஆரியனின் கழுத்தில் போட்டுவிட்டார் பூசாரி. அடுத்த முறை உங்க மனைவியோடு தான் இங்க வருவீங்க தம்பி, இது அந்த ஆத்தாளோட உத்தரவு, நிச்சயம் நடக்கும், சந்தோஷமா போயிட்டு வாங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவையானதை கைவிட்டுறாதீங்க தம்பி. தொழில இருக்க நுணுக்கம் உங்க வாழ்க்கையிலையும் இருக்கட்டும். நான் சொல்றதோட அர்த்தம் உங்களுக்கு சீக்கிரமே புரிய வரும் என ஆரியனுக்கு பூசாரி விதி போட்ட முடிச்சை அவிழ்க்கும் வழியை மறைமுகமாக காட்ட, அதை புரிந்து கொள்ள முடியாத ஆரியனோ அவர் தட்டில் பணத்தை போட்டுவிட்டு நகர்ந்து விட்டான். ஆரியனின் ஆகச்சிறந்த பிஏவான கண்ணனோ பூசாரியின் வார்த்தைகளை டீகோட் செய்து அதன் விளக்கத்தை அறியும் வேளையில் மூழ்கிவிட்டான். இந்திராவோ, ஐயா நீங்க பேசுறது ஆரியனுக்கு புரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல, அதான் போயிட்டான், தப்பா எடுத்துக்க வேணாம் என சமாளிக்க முனைந்தார். அதற்கு சிரிப்பை பதிலாக தந்தவர், எல்லாரும் நல்லபடியா போயிட்டு வாங்க என சொல்லிவிட்டு கருவறைக்குள் சென்று விட்டார். வசந்தாவோ நைசாக மகளின் காதில் ரகசியம் ஓதினார். அடியே கேட்டியா, அடுத்து கல்யாண கோலத்துலதான் உன் மாமா இங்க வருவானா?
அந்த பூசாரி சொன்னதையே நீ ஏமா திரும்ப சொல்ற, எனக்கு காது நல்லாவே கேக்கும் என முகத்தை சுழுப்பி முன்னாடி விழுந்த பின்னலை தூக்கி பின்னாடி போட்ட ஜமுனாவோ, கோலம் என்ன ரங்கோலியே போட்டு என் மாமன் கூட ஜோடி போட்டு இங்க வரேன் பாரு என வசந்தாவின் தோளில் கை போட்டு அணைத்தபடி அவளும் ரகசியம் பேச, ஜமுனாவின் கையை தட்டிவிட்ட வசந்தாவோ, இந்த வாய்க்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல, ஒழுங்கா உன் மாமனை மயக்கி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்குற வழியை பாரு, நமக்கு நேரம் கம்மியா இருக்கு, இவங்க வேற வரன் பாக்குறதுக்குள்ள அந்த ஆரியனை உன் வலையில விழ வைக்க பாரு என கூலி வேலை பார்த்தார் வசந்தா. ம் அவர் விழுந்துட்டாலும் என தனக்குள்ளே பேசியவள் வெளியே அம்மாவிடம் தன் கெத்தை விடாது வெயிட் அண்ட் வாட்ச் மம்மி என சொல்லிவிட்டு ஆரியனை தேடி வெளியே சென்று விட்டாள் ஜமுனா. அவளின் உறுதியான பேச்சில் நம்பிக்கை கொண்ட வசந்தாவோ தன் கணவன் அகத்தியனிடம் அடுத்த திட்டத்தை பற்றி பேச எண்ணி அவரை கண்களால் தேட அவளின் பார்வையில் விழுந்தார் அவர். திட்டத்தை பேச எண்ணி தேடினால் அகத்தியனோ பொங்கல் தினமாக இல்லை, முந்திரி அவர் இலையில் விழவே இல்லை என்று குறை பேசிக் கொண்டு இருந்தார் தன் அன்னையிடம். அதை கண்ட வசந்தாவோ, எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு பாரு என தலையில் அடித்துக் கொள்வதை தவிர வேறு வழி இல்லை வசந்தாவிற்கு. இங்கே ஆரியனோ காரில் அமர்ந்து வேலைகளை பார்த்து கொண்டிருந்தான். திருச்சியில் இருக்கும் அவனது ஃபேஷன் ஸ்டூடியோ நிறுவனத்தில் இருந்து நிறைய மெயில்கள் அவன் இன்பாக்ஸை வந்தடைந்திருந்தது. ஃபேஷன் ஃபெஸ்ட் போட்டிக்கு ஏற்ற வகையிலான ஆடை மாதிரிகளை த்ரீ டி வடிவிலும் ஸ்கெட்ச் செய்யப்பட்ட மாதிரி வடிவிலும் டிசைன் செய்து அவனின் ஒப்புதல் பெறுவதற்காக அனுப்பி வைத்திருந்தனர். எனவே ஆரியனின் கவனம் அதிலே இருந்தது. முதலாளி அவனோ வேலையில் கவனமாய் இருக்க, பி ஏ கண்ணனோ வேலையை விடுத்து பூசாரியின் தமிழை டீகோட் செய்து அர்த்தம் கண்டுபிடிப்பதில் தீவிரமாய் இருந்தான். கண்ணா, உனக்கு ஒரு மெயில் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணு. அதுல எனக்கு தேவையான சில மாடரேஷன்ல ஆட் ஆன் பண்ணியிருக்கேன், அதை சம்பந்தப்பட்ட டீமுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடு என ஆரியன் சொல்ல, கண்ணனோ டேபை பார்த்தவாறே தீவிர சிந்தனையில் இருந்தான். தான் பேசியும் பதில் வராமல் போனதில் அவனை நிமிர்ந்து ஆரியன் பார்த்தான். கண்ணனின் யோசனை முகத்தை கண்ட ஆரியனோ, எனி டவுட்ஸ் கண்ணன் என வேலையை நினைத்து ஆரியன் கேள்வி கேட்க, கண்ணனோ, எஸ் பாஸ், உங்களுக்கு தேவையானதுனா அது எது பாஸ், தேவையில்லாதனா அது எது பாஸ் என முழுவதுமாக பின்பக்கம் திரும்பி அவன் கேட்க, ஹே இடியட், என்ன உளற நீ, தேவையான மாடரேஷன் தான் சென்ட் பண்ணிட்டேன்ல, then why are you asking about unnecessary thing என கோபமாக ஆரியன் கேட்க, அட வேலைய விடுங்க பாஸ், அந்த பூசாரி சொன்னதை கவனிச்சிங்களா? அவரு உங்க லைஃப பத்தி தான் பேசினாருன்னு புரியுது, ஆனா அதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு என் ஏழாம் அறிவு சொல்லுது பாஸ் என தலையில் தட்டிக்கொண்டே கண்ணன் சொல்ல, அதில் கடுப்பான ஆரியனோ அவன் தலையில் வேகமாக தட்டி, ஆறு அறிவுக்கே அங்க மண்டையில ஒண்ணும் இல்ல, இதுல ஏழாம் அறிவு வேற, முதல்ல காரை விட்டு கீழே இறங்குடா என அதட்டல் போட, அதட்டிய அதட்டலில் துள்ளி குதித்து கீழே இறங்கிய கண்ணனோ, எதுக்கு பாஸ் என்ன இறங்க சொன்னீங்க என முகத்தை சுருக்கி அவன் சிறு பிள்ளையாய் கேட்க, உம் நீ கேட்ட கேள்விக்கு பதிலாதான் உன்னை இறக்கி விட்டேன், முடிஞ்சா உன் ஏழாம் அறிவை வச்சு எதுக்கு இறக்கி விட்டேன்னு கண்டுபிடிச்சிட்டு வந்து சேரு என அவனுக்கு பதில் கொடுத்து விட்டு கண்ணனின் கையில் இருந்த டேபை பறித்து கொண்டு டிரைவரிடம் நீங்க வண்டி எடுங்க என உத்தரவிட்டான் ஆரியன் வாசுதேவன். கண்ணன் தன் ஏழாம் அறிவை கசக்கி பிழிந்ததில் அவனுக்கு கிடைத்த பதிலில் அவனின் மூளையே அவனை மானவாரியாக திட்டியது. நீதாண்டா எருமை, அவருக்கு தேவையில்லாத ஆணின்னு உன்னை கழட்டி விட்டுட்டு போயிட்டாரு, ஓ போய் அடுத்த கார்ல ஏறி ஊர் போய் சேர வழிய பாரு என அவன் மனதும் அவனையே திட்ட, நல்லத சொன்னா யாருங்க கேக்குறாங்க என வராத கண்ணீரை துடைத்து புலம்பியபடி அடுத்து புறப்பட தயாராய் இருந்த இந்திராவின் காரை நோக்கி கண்ணன் நகரும் வேளையில் அவனை தாண்டி கொண்டு ஓட சென்ற ஜமுனாவின் கையை பிடித்து இழுத்து நிறுத்தினான் கண்ணன். ஏமா ஜாமுன், இங்க ஒருத்தன் தன்னை போல புலம்பிட்டு வரேனே, என்னை கண்டுக்காம நீ பாட்டுக்கு ஓடுனா என்ன அர்த்தம்? உம் நீ எனக்கு தேவையில்லைன்னு அர்த்தம், நகருமேன் முதல்ல, எங்க என் மாமா என கண்ணனை கேலி செய்து கொண்டே தன் மாமனை கண்ணாலே தேடினாள் ஜமுனா. மீண்டும் மீண்டுமா? அப்போ நான் யாருக்குமே தேவையில்லையா என அவன் அதே பேச்சில் நிற்க, அட ஆமாங்கிறேன் என மீண்டும் அவன் மனதை உடைத்தவள், உன்கிட்ட பேசுறது வேஸ்ட், நான் மாமாவுக்கே கால் பண்ணி கேட்டுக்கிறேன் என சொல்லிவிட்டு பூஜாவின் காருக்கு சென்று விட்டாள் ஜமுனா. ஏது பந்த பாசம் எல்லாம் வெளி வேஷம் என அவன் சோகத்தில் பாட ஆரம்பிக்கையில் அவன் அருகே நின்ற நாய் ஒன்று அவனை பார்த்து வள் வள் என குரைத்து அவனை நோக்கி வர எடுத்தான் ஒரு ஓட்டம். வேகமாக ஓடிச் சென்று இந்திராவின் காரில் ஏறிக்கொண்டான் ஏழாம் அறிவு கண்ணன். அடே கோட்டி பயலே, எதுக்குடா என் மேல ஏறி உட்கார்ந்திருக்க, நகருடா என கண்ணனை திட்டியவாறே அவனை பக்கத்து சீட்டில் தள்ளிவிட்டார் சுந்தரேசன் தாத்தா. அதையெல்லாம் காதில் வாங்காது நாய்க்கடியில் இருந்து தப்பித்த நிம்மதியில் மூச்சு வாங்கியபடி அமர்ந்திருந்தான் கண்ணன். அதே சமயம் இந்திராவுக்கு அர்ஜுன் கால் செய்தான். தங்கள் பின்னால் வரும் அர்ஜுனின் காரை சைடு மிரரில் பார்த்து கொண்டே போனை ஆன் செய்தார் இந்திரா. சொல்லுப்பா அர்ஜுன், என்ன விஷயம்? மா, பூஜாவோட டாடி மார்னிங்கே கால் பண்ணி எங்களை இன்னைக்கு நைட் அவங்க வீட்டு டின்னர் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
மார்னிங் நீங்க பூஜையில பிஸியா இருந்ததால இன்ஃபார்ம் பண்ண முடியலமா, அதான் இப்ப நாங்க இங்கிருந்து ரிட்டன் நம்ம வீட்டுக்கு போயிட்டு தென் அங்க பூஜா வீட்டுக்கு போயிட்டு வரோம்மா, இத சொல்லத்தான் கால் பண்ணேன் என அர்ஜுன் சொல்லி முடிக்க, ஓ சரி அர்ஜுன் போயிட்டு வாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போயிட்டு பூஜை அறையில பூஜாவை விளக்கேத்த சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு தென் நீங்க கிளம்புங்கப்பா என இந்திராவும் அனுமதி கொடுத்தார். ஏனென்றால் ஆரியனுக்கு பெண் பார்த்து அவனுக்கு பிடித்தால் மட்டுமே இது உறுதியாகும். இல்லை உறுதியாகாமல் தொழில்முறை சந்திப்பாக கூட போகலாம். அதனால் எதற்கு அர்ஜுன் நேரத்தை வீணாக்க வேண்டும் என்று நினைத்தே அவன் கேட்டதுக்கு ஒப்புக்கொண்டார் இந்திரா. பேச்சின் இடையில் வசந்தாவோ அர்ஜுன் தங்களோடு திருச்சி வர போவதில்லை என்பதை அறிந்து, இந்திரா அப்போ ஜமுனா எங்க இருப்பா என கேட்க, மீனாட்சியோ இந்திரா போனை ஸ்பீக்கர்ல போடு என சொல்லிவிட்டு ஸ்பீக்கர் ஆன் ஆனதும், அர்ஜு கண்ணா ஜமுனாவை உங்க கூடவே கூட்டிட்டு போறதுல உனக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லையே என உள் அர்த்தத்தோடு அவர் கேட்க, நோ பாட்டிமா, டின்னர் பார்ட்டி தானே, அவளும் வந்தா என்ஜாய் தான் பண்ணுவா, நான் கூட்டிட்டு போறேன், நீங்க எல்லாரும் சேஃபா போயிட்டு வாங்க, நான் வைக்கிறேன் பாய் என சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தான் அர்ஜுன். ஜமுனாவை ஏன் அவங்க கூட விட்டீங்க என அதற்கும் மல்லுக்கு வந்தாள் வசந்தா. வயசு பொண்ண தெரியாதவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறது நல்லதில்ல, போதுமா விளக்கம், ஊர் போற வரைக்கும் பேசாம வா, என் பேத்திய அஜு பத்திரமா பாத்துப்பான் என அதட்டல் குரலில் மீனாட்சி பதில் கொடுத்ததில் சட்டென அமைதியாகிவிட்டார் அவர். இந்திரா மற்றும் ஆரியனின் உயரக மகிழுந்துகள் சென்னை விமான நிலையத்தில் வழுக்கிக் கொண்டு வந்து நின்றது. அனைவரும் செக் இன் செய்த பிறகு திருச்சிக்கு செல்லும் விமானத்தில் ஏறினர். ஆரியனின் பக்கத்து இருக்கைதான் கண்ணனுடையது. ஆனால் அவனோ ஆரியனை வேண்டுமென்றே லேசாக இடித்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டு மீனாட்சி பாட்டியின் அருகில் போய் தாத்தாவின் இடத்தை பிடித்து அமர்ந்து விட்டான். ஆரியன் அவனை விட்டு வந்ததில் ஐயா கோபமாக இருக்கிறானாம், அதான் இந்த முகத்திருப்பல். கண்ணனின் சிறுபிள்ளைத்தனத்தில் தன் பின்னங்கழுத்தை தடவி சிரித்த ஆரியன் தன் இருக்கையில் அமர்ந்து கொண்டான். தாத்தாவோ வேறு வழி இல்லாமல் கண்ணனை திட்டியபடியே வந்து தன் பேரன் அருகில் அமர்ந்து கொண்டார். விமானம் ஓடு பாதையில் நகர்ந்து வானவெளியில் பறக்கத் தொடங்கியது. ஆரியனின் எண்ணங்களோ காற்றின் வேகத்தை மிஞ்சி வஞ்சி அவளை பற்றி எண்ணியது. திருச்சியில் இருந்து நான்கு மணி நேர தொலைவில் இருக்கும் தென்றலூரில்தான் அவளுடைய தற்போதைய இருப்பிடம். ஏனோ இப்போதே அவளை கிட்ட நெருங்கிவிட்டதை போன்றதொரு மாயத் தோற்றம். புயலாய் என்னை சுழற்றி சுக்கு நூறாய் என்னை சிதற செய்தவள் இருப்பிடம் தென்றலூராம். ஆரியனின் மனம் பேதையின் துரோகத்தை எள்ளி நகையாடியது. மீண்டும் அவளை சந்திக்கும் கணம் அவளையும் அந்த சுழலில் இழுத்து சூறையாடப் போகிறான் ராட்சதன் அவன். ராட்சத புயல் மையம் கொள்ளுமா இல்லை மையல் கொள்ளுமா?